ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலட்சியப்படுத்துவாங்க பாருங்க, இழிவா பார்த்து சி இவங்க தானா அப்படின்னு சொல்லி இழிவா பார்த்து அலட்சியப்படுத்துறவங்ககிட்ட இப்படி நடந்துகிட்டேன்னா அவங்க அலற அடிச்சு ஓடுவாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கணுமா? கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? அலட்சியப்படுத்துறது, அதுவும் ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப பாசத்தை காமிச்ச உறவு திடீர்னு நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி அலட்சியமா இழிவா பாக்குறது. இவங்க தானே, இதுதானே, இவங்க இப்படிதான் அப்படிங்கிற ஒரு அலட்சியமான ஒரு பார்வை, கூடவே இழிவான ஒரு பார்வை. இப்படிலாம் அவங்க ஒருத்தங்க நம்மளை நேசிச்சவங்க அப்படி பார்க்கும்போது எவ்வளவு மனசு வேதனை அடையும். இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்குதா? கண்டிப்பா இப்படி அலட்சியப்படுத்துற அந்த உறவு அலறி ஓடண்டாமா? ஓடணும் இல்ல? அப்போ இப்படி நடக்கணும். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுல நான் கொஞ்சம் அது அழகா ஒரு 5 6ன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுபடி நீங்க நடந்தாலே எந்த உறவு உங்களை அலட்சியப்படுத்துதோ அந்த உறவே அலறடிச்சு ஓடும். சரியா? இப்போ அலட்சியப்படுத்துறதுக்கு காரணமே நம்மன்னு சொல்லுவோம். ஏன்னா அளவுக்கு அதிகமா அன்பை கொட்டி கொட்டி கொடுக்கறது, எப்பெல்லாம் பார்க்கணும்னு சொன்னாலும் அப்பெல்லாம் போய் நிக்கிறது, எனி டைம் கால் பண்ணி பேசுறது, இப்படி எப்பவும் அவைலபிளா இருக்கும்போது அவங்க பார்வைக்கு நம்ம ஒரு வேடிக்கை பொருள் மாதிரி தெரிவோம். நம்ம உண்மையான அன்பு அவங்க கண்ணுக்கு தெரியாது. இவங்க தானே, இவங்க எப்பனாலும் பாத்துக்கலாமே, இவங்ககிட்ட எப்பனாலும் பேசிக்கலாமே, இவங்களுக்கு வேலையா என்ன, நம்ம கூப்பிட்டா அடுத்த செகண்டே வந்து நிக்க போறாங்க, அவ்வளவு மதிப்பானவங்களா இவங்க அப்படிலாம் நம்மள எவ்வளவு இழிவா பார்க்கணுமோ, இழிவா யோசிக்கணுமோ அப்படிலாம் யோசிச்சுட்டு தான் நம்மளை அலட்சியப்படுத்துறது. போன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போய் நின்னா வர மாட்டாங்க. காரணம் அலட்சியம், இவங்க தானே அப்படின்னு நம்ம மதிப்பை மட்டம் தட்டி வைப்பாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்ட்டெல்லாம் எப்படி நடக்கணும்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இவங்களுக்கு எப்பவும் போய் அவைலபிளா நிக்காதுங்க. நீங்க யாருன்னு கொஞ்சமாவது உணர்வு அவங்களுக்கு வரணும். அதுக்காக தான் சொல்றேன். எனி டைம் கால் பண்ணி பேசுறது, மெசேஜ் பண்றது, எப்ப கூப்பிட்டாலும் போய் நிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தான் அவங்க அன்பு அலட்சியம் ஆயிடுச்சுல்ல. அப்போ அவங்க கூப்பிடும் போதெல்லாம் நீங்க நீ என்ன என்ன இக்னோர் பண்றது, நீ என்ன என்ன அலட்சியப்படுத்துறது, நான் உன்னை அலட்சியப்படுத்துறேன், நீ கூப்பிட்டா நான் வரமாட்டேன், நீ கால் பண்ணா நான் இப்போ பேச மாட்டேன், எப்படி அவங்க உங்களை அலட்சியப்படுத்துறாங்களோ அதே மாதிரி நீங்க அவங்கள இக்னோர் பண்ணுங்க. இது மொத பாயிண்ட். ரெண்டாவது, உங்க உணர்வுகளுக்கு நீங்க முதல்ல மதிப்பளிங்க. உங்க கண்ட்ரோல அவங்க கையில கொடுக்காதீங்க. உங்க கண்ட்ரோல நீங்க எடுங்க. உங்க உணர்வை முதல்ல நீங்க மதிங்க. அடுத்தவங்க மதிக்கணும்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்கல்ல, முதல்ல நீங்க உங்களை மதிச்சிருக்கீங்களா? உங்க உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க எவ்வளவுதான் அலட்சியப்படுத்தினாலும் எவ்வளவுதான் உங்களை இழிவா பார்த்தாலும் உங்க உணர்வுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்கள இருந்து வெளியே வந்திருப்பீங்க. நீங்க தான் அப்படி பண்ண மாட்டீங்க தானே? ஏன்னா அன்பு வச்சிருக்கேன். அப்படி இல்லாம உங்களுக்கு மனச காயப்படுத்தின அந்த நபரை நீங்க பெரிய பொருட்டாவே யோசிக்காம உங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிங்கன்னு சொல்லுவேன். மூணாவது, தன்னம்பிக்கையோட வாழ கத்துக்குங்க. இவ்வளவு நாளும் அவங்களுக்காக வாழ்ந்துட்டீங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது இதெல்லாம் பண்ணிட்டீங்க. ஆனா இப்படி பண்ணி பண்ணி உங்க தன்னம்பிக்கை கூடியிருக்கான்னு பார்த்தா இல்ல. அப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை வரணும்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்க மதிப்பு எப்படி உயர்த்தணும், இதுலதான் உங்க கவனம் செலுத்தணும். உங்க நடையில உங்க உடையில முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு நீ ஒரு திறமையை வளர்த்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொண்டு வரும். அது இல்லாம அடுத்தவங்க மதிக்கணும், அடுத்தவங்களுக்கு உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு லாஸ்ட்ல உங்களை நீங்களே மறந்து போய் உங்க தன்மான இடத்தை இழந்து உங்க சுயமரியாதையை இழந்து போய் நிற்காதீங்க. அப்போ உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுத்து உங்க மீது நீங்க நம்பிக்கை வைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் வரும். அந்த செல்ஃப் கான்பிடென்டோட உங்க வாழ்க்கைக்காக நீங்க வாழ தொடங்குங்க. இவ்வளவு நாள் பின்னால போய் கெஞ்சி கெஞ்சி நின்னீங்கல்ல, இனி கெஞ்சக்கூடாது. அதே போல அவங்கள துரத்த கூடாது. நீ இல்லாம நான் வாழ்ந்துட மாட்டேன், இந்த டைலாக்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அன்பு வச்சுட்டோம், அந்த அன்புக்குள்ள மாட்டிக்கிட்டோம், அதுல இருந்து வெளியே வர முடியாது. அதான் விஷயம். எப்படியாவது பேச வைக்கணும்னா கெஞ்சுறது, கண்ணீர் வடிக்கிறது, டைலாக் பேசுறது, நீ இல்லைன்னா நான் வாழ்ந்துட மாட்டேன், இதெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இன்னைக்கு வைக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில தன்மானம் முக்கியம். அதனால தேட விடுவாங்க பாருங்க. சில உறவுகள் வந்து வேணும்னே சண்டையை உண்டாக்கி வேணும்னே அலட்சியப்படுத்திட்டு தேடி வருவாங்களான்னு எட்டி எட்டி பாக்குறது.
தேடி வரணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க தேடி போக கூடாது. நீங்க அவ்வளவு மதிப்பு குறைஞ்சவங்களான்னு யோசிச்சு பாருங்க. அவங்க யாரு? அவங்களை எதுக்காக நம்ம தேடி போகணும்? அவங்க உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா தேட விட மாட்டாங்க. இப்ப தேட விட்டுருக்காங்கன்னா உங்களை அலைய விட்டு அதுல ஒரு சந்தோஷத்தை காண்றது. இப்படி வருவாங்க. நம்ம கோபத்துல இருந்தா நம்மள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை கெஞ்சி நம்மளை தேடி வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு அப்படி நீங்க இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணதுக்கு ஒரு சான்ஸ். நீங்க தேடி போவாதீங்க. அப்பதான் யோசிப்பாங்க, ஐயோ இவங்க ஏன் நம்மளை தேடி வரல அப்படின்னு சொல்லி. அதனால பின்னால போய் கெஞ்சுறது, கொஞ்சுறது, தேடி போறது, இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. அதுக்கு அடுத்தது உங்க தகுதியை வளர்த்துக்குங்க. உங்க தகுதியை வளர்க்கும் போதே உங்களுக்கு மேல ஆட்டோமேட்டிக்காவே மதிப்பு மரியாதை வந்துடும். அவங்களுக்காக வாழ்றேன் அவங்களுக்காக வாழ்றேன்னு சொல்லி உங்க மதிப்பை குறைச்சி நீங்களே உங்க தகுதியை இழந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க உங்களை மாதிரி எப்படி பார்ப்பாங்க? அலட்சியமா தான் பார்ப்பாங்க, இழிவா தான் பார்ப்பாங்க. எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, எப்பனாலும் சும்மாவே உட்கார்ந்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாம எப்பவும் பிஸியா இருக்க மாதிரி காமிச்சுக்கோங்க. பிஸியா ஆகுங்கன்னு சொல்லுவேன். நிறைய இருக்கு உலகத்துல கத்துக்க, வெரைட்டி வெரைட்டியா கத்துக்கலாம். அதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. அதை பார்த்து சூஸ் பண்ணி கத்துக்குங்க. நீ எல்லாம் என் வாழ்க்கையில பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க வச்சாங்கல்ல, அப்படி யோசிச்சவங்க மதிப்பே தராதவங்க உங்க வாழ்க்கையில அவங்க பெரிய ஆளுன்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தீங்க பாருங்க, அதெல்லாம் மாத்திட்டு அவங்க முகமுடி முகத்துல அணிஞ்சிருந்தாங்க பாருங்க, அந்த முகமுடி இப்பமா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையான ரூபம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. உங்களுக்குன்னு உள்ள ஒரு வளைவு கோட்டை உருவாக்கிக்கிங்க. அதை யாரும் தகர்த்து உள்ள வர முடியாத அளவு உங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும். உங்க கண்ட்ரோல அடுத்தவங்க கையில கொடுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்க தான் சொந்தக்காரங்க. எந்த வழி வழுதுன்னு வந்தாலும் நீங்க தான் அதை ஹேண்டில் பண்ண போறீங்க. அன்பா இருக்காங்களே அன்பா இருக்காங்களேன்னு சொல்லி உங்க துடுப்பு சீட்டை கொண்டு அவங்க கையில கொடுத்துட்டு லாஸ்ட்ல ஐயோ வெளியே வர முடியலையே வெளியே வர முடியலையேன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி உங்க வாழ்க்கையை அழிக்காதீங்கன்னு சொல்லுவேன். உங்களுக்காக வாழுங்க, உங்க மதிப்பை உயர்த்துங்க. ஏளனமா பார்த்தவங்க இவங்க தானே அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தினவங்க எல்லாம் அலற வச்சு ஓடுற அளவுக்கு உங்க வாழ்க்கையை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வாங்க. அலறி ஓடணும். உங்ககிட்ட எவ்வளவு எவ்வளவு ஏளனமா உங்களை பார்த்தாங்களோ, இழிவா பார்த்தாங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அலட்சியமா உங்களை நடத்துனாங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க உயர்வை பார்த்து அண்ணாந்து இவங்களா அப்படின்னு சொல்லி அவங்களை வியக்கிற அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேறணும்.
இப்படி இருந்தாதான் அவங்க அலற வடிச்சு ஓடுவாங்க. இவங்களை போய் நம்ம இப்படி இளக்காரமா பார்த்துட்டோமே, இழிவா பார்த்துட்டோமே, அலட்சியப்படுத்திட்டோமேன்னு சொல்லி அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அது வரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அது வரை பை, see you.